Hello friends, welcome to RaYaRa's சமையல்.
நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சுவையான கார சட்னி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கார சட்னியை நீங்கள் பத்தே நிமிஷத்தில் பண்ணிடலாம், நொடியில் ரெடி ஆகிடும். இது இட்லி தோசைக்கு அட்டகாசமான இருக்கும். வெறும் நாலே பொருளை வச்சு நம்ம அந்த கார சட்னியை பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறது இந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாமா? இந்த கார சட்னி செய்கிறதுக்கு நான் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு தேங்காய், ரெண்டு வெங்காயம், வரமிளகா, புளி, கொஞ்சமாக வெல்லம், இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இந்த கார சட்னியை நம்ம ஃபஸ்ட்டு வதக்கிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பேனில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அப்புறமா வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு வெங்காயம் நான் பிங்கிஷ் கலர் ஆனால் போதும். இது நல்லா ஒன்று சேர வதக்கி விடுங்க. அப்போ தான் நல்லா அந்த ரா ஸ்மெல் இல்லாமல் இருக்கும் சட்னியில். அதுக்கப்புறமா நம்ம வர மிளகாவையும் லைட்டாக அந்த பேனோட சூட்லேயே நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் கொடுக்கும். வரமிளகாவை இப்படி வறுத்திங்கன்னா நல்லா சட்னிக்கு ருசியாக இருக்கும். அதுக்கப்புறமா தேங்காய், தேங்காவையும் அது அப்படியே அந்த பேனில் இருக்கிற ஹீட்டில் அந்த சூட்டோடு நம்ம அப்படியே பரட்டி விட்டோம் அப்படின்னா தேங்காவோட ஃப்ளேவர் நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் கன்வெர்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வெல்லம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா சால்ட்டு நம்ம தேவைக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் த சட்னியை தாளிக்க வேண்டியதான். க எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், வரமிளகா போட்டு சட்னி தாளிச்சோன்னா அட்டகாசமாக கார சட்னி ரெடி ஆகிடும். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக அட்டகாசமாக கார சட்னி தாளித்து கொட்டி ரெடி ஆயிடுச்சு. இதை எல்லோரும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் கார சட்னி நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. மறக்காமல் ராயரா vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னோடய vlog-ஐ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் ஒரு vlogல இன்னொரு ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங். பாய் பாய்.